அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத். அம்மா பஅத். இன்றைக்கு கூட நான் காண இருப்பது ஹஜ் உம்ராவுக்காண்டி இஹ்ராம் கட்டக்கூடிய சில ஆண்களுக்கு தேவைப்படக்கூடிய ஒரு சட்டம் தான் பார்க்கிறோம். அதாவது இஹ்ராம் கட்டிய நிலையில் ஆண்கள் கீழே ஒரு வேஷ்டி உடுத்திருப்பாங்க, மேல ஒரு துண்டு போட்டிருப்பாங்க. இந்த ரெண்டு துணி தான் அவங்க அணிந்திருக்கணும். இதை தவிர வேற தையல் ஆடைகள் எதுவுமே, அது உள்ளாடையோ வெளியாடையோ எதையுமே அணிந்து கொள்வதற்கு அனுமதி இல்லை. கால்லயோ கையிலையோ சாக்ஸ் உரைகள் எதுவுமே போடக்கூடாது என்பது அவங்களுக்குரிய சட்டமா இருக்குது. நான் ஒருத்தவங்களுக்கு தேவை இப்படி அமைஞ்சிருக்குது, அதாவது இந்த கையுறை கால் உறை அணியணும் என்பதாக ஒரு சூழல். அதாவது இந்த வெரிகோஸ் என்று சொல்லக்கூடியது அந்த கெண்டை காலுக்கும் முட்டுக்காலுக்கும் நடுவில் உள்ள அந்த நரம்புகள் சின்ன சின்னதா சுருண்டு போய்க்கிறோம். இதற்காண்டி தனியா ஒரு கால் உறை ஒரு சாக்ஸ் மாதிரி வருது, அதை போட வேண்டிய ஒரு சூழல். அல்லது ஜாயிண்ட் பெயின் சொல்லுவாங்கல்ல, முட்டுக்கால் முழங்கால் வலிக்குது, முட்டு வலிக்குது, அல்லது கையில கெண்டைக்காலு கெண்டை கை இந்த மாதிரிலாம் வலிக்குது, இதற்காக வேண்டி ஒரு தனியா ஒரு உரம் ஒண்ணு கிடைக்குது. அதை போட்டுக்கொண்டால் கொஞ்சம் அவங்களுக்கு வலி சகிக்க முடியும், நடக்கிறதுக்கு லேசா இருக்கும், கை வந்துட்டு தூக்க கொள்ள லேசா இருக்கும். இந்த மாதிரி ஒரு காரணத்துக்காண்டி மேல சொன்ன அந்த கால் உரைகள் கை உரைகள் அணிய வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. இதை அணியலாமா கூடாதா என்பது கேள்வி. இதற்கான பதில் நம்ம பார்ப்போம். ஒரு ஹதீஸ்ல இருந்து, லா தல்பிசுல் குமுசா வலல் அமாயிம, இஹ்ராம் கட்டிய நிலையில் என்னென்ன ஆடைகள் அணியணும் அணியக்கூடாது என்பதாக ஹதீஸ் ஒரு பெரிய பட்டியல் கொடுப்பாங்க. அதுல பாத்தீங்கன்னா சட்டை அணியக்கூடாது, தலப்பா அணியக்கூடாது என்பதாக பெரிய பட்டியல் வரும். அந்த ஹதீஸை அடிப்படையா வச்சு நமக்கு வந்து ஃபுகாக்கள் நமக்கு ஆதாரம், நமக்கு சட்டம் சொல்லுவாங்க. காரணம் ஹதீஸ்ல சொல்லப்பட்டது எல்லாமே புரிந்து கொள்வதற்கான சொல்லப்பட்ட ஒரு உதாரணங்கள். அதாவது சட்டை அணியக்கூடாது, அது மாதிரி கீழே பேண்டு பைஜாமா அணியக்கூடாது, இந்த மாதிரிலாம் சட்டம் சொன்னாங்க ஆண்களுக்காக வேண்டி. அப்படி சொல்லப்பட்டது வந்துட்டு ஒரு உதாரணம் தான். எனவே அந்த மாதிரி இருக்கக்கூடிய எந்த ஒரு ட்ரெஸ்ஸா இருந்தாலும் ட்ரெஸ் அல்லாது, அதாவது தையல் வைத்து ஊசியால் தைக்கப்பட்டதா இருந்தாலும் சரி, தச்சு ரெடி பண்ணப்பட்டதா இருக்கட்டும், அல்லது பின்னு எடுக்கப்பட்டது, தலையில வலை தொப்பி போடுறாங்கல்ல ஆண்கள், அதெல்லாம் தையலே இருக்காது, பின்னு இருப்பாங்க. அது மாதிரி குளிருக்காண்டி வரக்கூடிய சில ட்ரெஸ்ஸும் கூட தையலே இல்லாம பின்னி தான் வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி தையல் உள்ளது அல்லது தையல் இல்லாமல் பின்னுனது அல்லது சிலது ஒற்ற மாதிரி வருது. மொத்தத்தில் உடல் அமைப்பில் உருவாக்கப்பட்ட எந்த ஒரு பொருளா இருந்தாலும், அது ட்ரெஸ்ஸோ அல்லது கை காலுக்கு போடக்கூடிய உரைகள், அது துணியோ பிளாஸ்டிக்கோ என்னவோ, மொத்தத்துல உடல் அமைப்பில் உருவாக்கப்பட்டதா இருந்தால் அவைகளை அணிவது கூடாது என்பதாக மேல சொன்ன அந்த அதிசய அடிப்படையா வச்சு சட்டம் சொல்லுவாங்க. எனவே அந்த முட்டுக்காலுக்கு மட்டும் வரக்கூடிய அந்த உரை அல்லது வெரிகோஸுக்காக வேண்டி அந்த கெண்டைக்காலுக்கும் முட்டுக்கும் நடுவுல போடுறாங்களா ஒரு சாக்ஸ் மாதிரி நல்லா ரப்பர் மாதிரி இருக்கும், கிரிப் கிடைக்கும், எலாஸ்டிக் மாதிரி உள்ளது, அது அணியிறது. அல்லது கெண்டை காலுக்கு மட்டும் போடுறது, அல்லது முட்டு கையை முழங்கைக்கு மட்டும் போடுறது, இந்த மாதிரிலாம் அந்த உடலுடைய உறுப்பினுடைய அமைப்பில் உருவாக்கப்பட்டது எதையுமே அணிந்து கொள்வதற்கு அனுமதி கிடையாது. ஆனால் இதை அணிந்து கொள்ளலாம். இந்த பாருங்க, சும்மா ஒரு துணி, இது மெடிக்கல்ல கிடைக்குது நமக்கு. இந்த மாதிரி இது வெறுமன துணி தான். இந்த துணி எடுத்துக்கொண்டு நம்ம கையில முழங்கால்ல அல்லது வெரிகோஸ்காண்டி அந்த மாதிரி இடங்கள்ல நல்ல முறையில சுற்றி கொண்டால் இதற்கு அனுமதி உண்டு. காரணம் இது வெறுமன துணி தானே, இது உடல் அமைப்பில் உருவாக்கப்பட்டது அல்ல. இது கடையில் கிடைக்கக்கூடிய அந்த துணியா இருந்தாலும் சரி, அல்லது நம்ம கையில இருக்கக்கூடிய ஒரு லுங்கி, வேஷ்டி அல்லது டவல், அதை கூட கிழிச்சு நம்ம இந்த மாதிரி எந்த இடத்துல தேவையோ அந்த இடத்துல நல்ல முறையை சுற்றி கொண்டால் இதற்கு அனுமதி உண்டு. இதுல எந்த பரிகாரமும் செய்ய தேவையில்லை, முழுசாவே அனுமதி உண்டு என்பதாக சொல்லுவாங்க. ஆனா கடையில கிடைக்கக்கூடிய அந்த மாதிரி உரைகள், அது முட்டுக்காலுக்கு, கையுக்கு அல்லது அந்த வெரிகோஸ் காண்டி உள்ளது, இந்த மாதிரி இதெல்லாம் அணிவது கூடாது என்பதாக நமக்கு உருது ஃபத்வால பார்ப்போம். அவங்க சொல்லுவாங்க, அகர் हालत इहराम में गरम पट्टी घुटने में बांध ले तो उसको गुंजाइश है. அதான் மேல சொன்ன மாதிரி இந்த மாதிரி துணிகளை சுற்றி கொண்டால் இதற்கு அனுமதி உண்டு. ஆனா கடையில் கிடைக்கக்கூடிய அந்த உரைகள் அணிந்து கொள்வதற்காண்டி அனுமதி கிடையாது என்பதாக உருதுல சொல்லியிருப்பாங்க. அவங்க சில ஆதாரங்களையும் காட்டுறாங்க. பதாயோ சனாயில காட்டுவாங்க. ஒலவ் அஸப ஷைஅன் மின் ஜஸதிஹி அப்படிங்கிறது பார்ப்போம். துஹ்தாஜ் ஷரஹ் மத்ஹப்லாம் பார்த்திருப்போம். அதுல சொல்லுவாங்க, லவ் கான அலல் முஹ்ரிமி ஜிராஹத்துன் ஃபஷத்த அலைஹா. அதாவது மேல சொன்ன மாதிரிதான், இந்த மாதிரி துணியை சுற்றி கொண்டால் அதற்கு அனுமதி உண்டு. அந்த கால் உறை கை உறை அதற்கென்று வரக்கூடியதை நாம் அணிந்து கொண்டால் அது கூடாது. அதனை அணிந்து கொண்டால் பரிகாரம் செய்யணுமா வேண்டாமா, என்ன பரிகாரம் செய்யணும், எவ்வளவு செய்யணும் என்பதில் உள்ள விவரங்கள் இன்ஷா அல்லாஹ் கீழே தரக்கூடிய அந்த வீடியோவில் நீங்கள் கண்டுகொள்ள முடியும் இன்ஷா அல்லாஹ்.